கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம சங்கீதம் 106 பார்த்துட்டு இருந்தோம். அந்த 106ல் என்ன செய்றாங்க, கர்த்தர் ஜனங்கள்லாம் என்ன செய்றாங்க, மோசே ஆரோன் ஆகிய ஊழியக்காரங்க மேலாம பொறாமை கொண்டாங்க. அதனால தாத்தான் அபிராமி கூட்டத்தை பூமி விழுங்கி போட்டுச்சுன்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அடுத்தபடியாக ஓரேபில் என்ன செய்கிறாங்க, கன்றுக்குட்டி என்ன செய்கிறாங்க, இஸ்ரேல் ஜனங்கள் கர்த்தரை மறந்து என்ன செய்கிறாங்க, உண்டாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. காரணம் என்னென்னா, கர்த்தர் என்ன செய்றார், மோசேயை மலையில் கொண்டு சீனாய் மலையில் அழைச்சிட்டு போய் என்ன செய்றாரு, 10 கற்பனைகளை எழுதி கொடுத்தாரு. சொந்த கையினாலே பலகைகளை செஞ்சு 10 கற்பனைகளை எழுதி கொடுத்து கொண்டுட்டு வந்தார். ஆனால் 40 நாள் வந்து மலையில் இருந்ததுனால இந்த இஸ்ரேல் ஜனங்கள் நம்ம வழிநடத்தி வந்த மோசேக்கு என்ன நேர்ந்ததோ அப்படின்னு சொல்லிட்டு முறுமுறுக்க ஆரம்பிச்சதுனால ஆரோன் என்ன செஞ்சாருன்னா, மோசேயோட சகோதரன் ஆரோன் உங்களுக்கு காதில் கிடக்கிற நகையெல்லாம் கழட்டி கொண்டாங்கன்னு சொன்னோடனே அவர் என்ன செஞ்சாரு, அதில் கழட்டி அதை அக்கினியில் போட்டு உருக்கி அதை ஒரு கன்றுக்குட்டியாக உருவாக்கி இதுதான் உங்களை வழி நடத்தின தெய்வம் அப்படின்னு சொல்லி செஞ்சு கொடுத்துட்டாரு. அதனால ஜனங்கள் என்ன செஞ்சாங்க, அந்த கன்றுக்குட்டியை பார்த்து எல்லாரும் ஆர்ப்பரித்து பாடல்களை பாடி பண்டிகை கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் கர்த்தர் மோசேக்கு எழுதி கொடுத்த இந்த 10 கற்பனை நம்ம பார்க்குறோம்ல, யாத்திராகமம் 20 அதிகாரத்திலிருந்து 1லேருந்து 17 வரைக்கும் உள்ள வசனம் 10 கற்பனை பார்க்குறோம்ல. அந்த கற்பனைகளை நின்று உனக்கு வேறு எதுவும் உண்டாயிருக்க வேண்டாம், மேலே வானத்திலும் மேலே பூமியிலும் உண்டாயிருக்க இந்த ஏதோ ஒரு சொரூபத்தில் விக்கிரகத்தில் நமஸ்கரிக்க உண்டாவோ சேவிக்க வேண்டாம்னு சொல்லி கர்த்தர் சொல்லி அந்த 10 கற்பனை இருக்குல்ல, இதில் கர்த்தர் எழுதி கொடுத்ததை கொண்டுட்டு வரவர் இவங்க கன்றுக்குட்டியை உருவாக்கி வழி நடத்துறதை பார்த்த உடனே என்ன செய்றாரு, கீழே போட்டு நொறுக்கிறதை நம்ம பார்க்குறோம். ஏன்னா அவங்க விக்கிரகத்தை உருவாக்கிட்டாங்களே, விக்கிரகத்தை உருவாக்கினதுனால இப்படி அவங்க என்ன செய்றாங்க, விக்கிரகங்களை உருவாக்கிட்டாங்க. கர்த்தருடைய மகிமை என்ன செய்றாங்க, ஒரு பிள்ளை தின்கிற மாட்டின் சாயலை போல என்ன செஞ்சுட்டாங்க, அவங்க மாற்றிட்டாங்க. எகிப்தில் கர்த்தர் செய்த கிரியைகளெல்லாம் என்ன செஞ்சுட்டாங்க, அதிசயங்களெல்லாம் இவங்க மறந்துட்டாங்க. சிவந்த சமுத்திரத்தில் கர்த்தர் வழி நடத்தி கொண்டு வந்ததெல்லாம் மறந்துட்டாங்க. மறந்து தங்கள் இரட்சகராகிய தேவன் என்ன செஞ்சாங்க, இப்படி மறந்து இவங்களுடைய இப்படி விக்கிரகங்களை பின்பற்றிட்டாங்களேன்னு சொல்லிட்டு தான் அவர் என்ன செஞ்சார், அதை கீழே போட்டு நொறுக்குனதை நம்ம சொல்லி பார்க்குறோம். அது மாத்திரமல்ல, இந்த ஜனங்கள் பாவம் செஞ்சதுனால கர்த்தர் என்ன செஞ்சார், இவங்களை அழிப்பேன்னு சொன்னார். ஆனால் மோசே என்ன செய்றாரு, அவங்களை அழிக்கக்கூடாதுன்னு சொல்லி அவங்களுக்காக திறப்பின் வாயில நின்றார் நின்று அவர்களை என்ன செய்றார், அழிக்காதபடி கர்த்தர் நின்றார், பாதுகாத்தார். மோசே ஜெபத்தை கேட்டு. அதான் சொல்றாங்க, அவருடைய வார்த்தை ஜனங்களை என்ன செய்யுதுங்க, இப்படியெல்லாம் செஞ்சும் கர்த்தருடைய வார்த்தை என்ன செய்யல, ஜனங்கள் விசுவாசிக்கலை. விசுவாசிக்காதபடிக்கு இச்சிக்கப்படத்தக்கதாக என்ன செய்றாங்க, இந்த தேசத்தை என்ன செஞ்சிட்டாங்க, அசட்டை பண்ணிட்டாங்களாம். கர்த்தருடைய சத்தத்துக்கு அவங்க என்ன செய்யல, செவி கொடுக்கல. தங்கள் தங்கள் கூடாரங்களிலிருந்து கர்த்தரை என்ன செஞ்சுட்டாங்க, முறுமுறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, எப்படி முறுமுறுத்தாங்கன்னா, நாங்கள் இந்த வனாந்த, நாங்கள் என்ன செய்வோம், நாங்கள் எகிப்தில் இருந்தால் கூட எங்களுக்கு நல்லா இருந்திருக்கும், நாங்கள் வந்து கறிகள் அதெல்லாம் சாப்பிட்டுட்டு நாங்கள் சந்தோஷமாக இருந்திருப்போம். எங்களை இப்படி வனாந்திரத்து வழியாக எங்களை நடத்தி கொண்டு வந்திருக்கிற உலகத்தில் எங்களுக்கு அது இல்லை இது இல்லை அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சுட்டாங்க, மோசேக்கு விரோதமாக என்ன செய்றாங்க, முறுமுறுக்க ஆரம்பிச்சதை நம்ம பார்க்குறோம். அப்படி முறுமுறுக்காங்க. ஆனாலும் கர்த்தர் என்ன செய்றாரு, அவர்களை வனாந்தரத்தில் மடிவும் அவருடைய சந்ததியை ஜாதிகளை அழிக்கிறத பார்க்குறோம். ஏன்னா யாரெல்லாம் முறுமுறுத்தாங்களோ அவங்க கானானுக்குள்ள வந்து என்ன செய்யல, பிரவேசிக்கலைன்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அப்படி அவங்க என்ன செய்றாங்க, கர்த்தருக்கு விரோதமாக என்ன செஞ்சாங்க, இருந்தாங்க. பாகால் பெயோர் விக்கிரகங்களை என்ன செஞ்சாங்க, பின்பற்றினாங்க. ஜீவன் இல்லாததுக்கு அவங்களா என்ன செஞ்சாங்க, தெய்வங்களை உருவாக்கி அதுதான் கர்த்தர்ன்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, அந்த ஜீவன் இல்லாததுக்கு என்ன செஞ்சாங்க, பலி செலுத்தினாங்க. இப்படி தங்கள் கிரியைகளினால கர்த்தருக்கு என்ன செஞ்சாங்க, கோபம் மூட்டினாங்க. கோபம் மூட்டதுனால கர்த்தர் என்ன செஞ்சாரு, இஸ்ரேல் ஜனங்களுக்கு என்ன செஞ்சாரு, வாதையை அனுப்புனாருன்னு சொல்லி பார்க்குறோம். வாதையை அனுப்புறார். வாதைன்னா என்ன, ஒருவர் ஒருவர் என்ன செய்றாங்க, விபச்சாரம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படிலாம் செஞ்சதுனால கர்த்தர் என்ன செஞ்சாரு, பினெகாசு ஆசாரியனுடைய மகன் எலியாசார், ஆரோனுடைய பிள்ளைகள் யார், எலியாசார், இத்தமார் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். நாதாப் அபியூ ரெண்டு பேரும் இறந்து போயிட்டாங்க. எலியாசார் இத்தமார் இருக்காங்க. அந்த எலியாசாருடைய பிள்ளைகள் தான் யார், பினெகாசு. அந்த பினெகாசு எழுந்து என்ன செஞ்சதுன்னா, அந்த இஸ்ரேல் ஜனங்களை நியாயம் செஞ்சதுனால அந்த வாதை என்ன செஞ்சது, நிறுத்தப்பட்டதுன்னு சொல்லி பார்க்குறோம். இப்படி இஸ்ரேல் ஜனங்கள் விக்கிரகங்களை பின்பற்றி கர்த்தருக்கு என்ன செய்றாங்க, கோபம் மூட்டினதுனால கர்த்தர் வாதையை அனுப்பினார். அது வந்து தலைமுறை தலைமுறையாக என்ன செய்யுது, நீதியாக எண்ணப்பட்டதுன்னு சொல்லி பார்க்குறோம். அடுத்தபடியாக அவங்க என்ன செய்றாங்க, அந்த வனாந்தரத்தில் கோபம் மூட்டது மட்டுமில்ல, மேரிபாவின் தண்ணீர் இடத்துல கர்த்தருக்கு என்ன செஞ்சுட்டாங்க, கோபம் மூட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே எப்படி கோபம் மூட்டாங்கன்னா, அவங்க மோசேக்கு என்ன செய்றாங்க, கோபம் மூட்டு நிமித்தம் கர்த்தர் என்ன செய்றாரு, அவங்க பொல்லாப்பு என்ன செய்றாரு, வர பண்ணார். ஏன் அப்படின்னா, அவர் நிமித்தம் மோசேக்கு பொல்லாப்பு வந்தது அப்படின்னா அவங்க என்ன செய்றாங்க, கர்த்தர் வந்து என்ன செய்றாரு, கண்மலை பார்த்து பேச சொன்னார். ஆனால் உங்களை வந்து கஷ்டப்படுத்தின கோபத்தை வச்சு கண்மலை என்ன செய்றாரு, அடிச்சிட்டார். பேச சொன்னதுக்கு அடிச்சிட்டார். அதான் மேரிபாவின் தண்ணீர் நிமித்தம் மோசேக்கு என்ன செய்யுது, கர்த்தர் கோபம் பொல்லாப்பு வந்துச்சு. அந்த பொல்லாப்பு என்ன செய்றாங்க, அவங்க வந்து கர்த்தர் என்ன செஞ்சார், அந்த கானானுக்கு அவங்க வழி நடத்திட்டு வந்த கானானுக்கு என்ன செய்யல, பிரவேசிக்க முடியல. அதை பாப்பா நீ பிரவேசிக்க மாட்டான்னு சொன்னார். இப்படி நம்ம என்ன செய்கிறோம், மோசேக்கு கூட என்ன செஞ்சுட்டாங்க, அவங்க பொல்லாப்பு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த சமயத்தில் பாருங்கள், அவங்க வந்து விக்கிரகங்களெல்லாம் என்ன செய்றாங்க, சேவிக்க ஆரம்பித்தது. அவங்களுக்கு இது ஒரு கண்ணியை போல ஆயிட்டு. அடுத்தல அவங்க தங்கள் குமாரர்கள் தங்கள் குமாரத்திகளையும் விளைஞ்சாங்க, பிசாசுக்கு பலியிட ஆரம்பிச்சிட்டாங்க.
விக்கிரகங்களை பெரிய பெரிய வாச கன்றுக்குட்டியை உருவாக்குனாங்க. அதெல்லாம் இடித்து சாம்பலாக்கி அக்னியில் போட்டு சுட்டரித்து ஆற்றில் போட்டு கலக்கி விட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறமும் பாருங்கள், அவங்க வந்து விக்கிரகங்களை உருவாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. விக்கிரகங்களை உருவாக்கி கர்த்தருக்கு உருவாக்குன நிமித்தம் அவர்களுக்கு அது ஒரு கண்ணியாகி போயிட்டு, அது மாத்திரமில்ல, தங்கள் குமாரர்கள் தங்கள் குமாரத்திகளெல்லாம் என்ன செஞ்சுட்டாங்க, அந்த விக்கிரக பிசாசுகளுக்கு என்ன செய்றாங்க, பலி செலுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. கானான் தேசத்தில் விக்கிரகங்களுக்கு என்ன செய்றாங்க, இவங்க பலி செலுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. குமாரத்திகளை என்ன செய்றாங்க, குமாரத்தியோட குற்றமில்லாத ரத்தத்தை என்ன செய்றாங்க, சிந்த ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால கானான் தேசம் என்ன செய்யுது, தீட்டுப்பட்டு போயிட்டுன்னு சொல்லி பார்க்குறோம். அந்த எகிப்துலேருந்து கானான் கொலை நடத்திட்டு வந்தார்ல, அந்த கானான் தேசம் தீட்டுப்பட்டு போயிட்டு அவர்கள் தங்கள் கிரியைகளினால் என்ன செய்றாங்க, அசுத்தமாகிட்டாங்க. தங்கள் செய்கைகளினால் என்ன செஞ்சிட்டாங்க, சோரம் போயிட்டாங்க. அதனால் கர்த்தருடைய கோபம் என்ன செய்யுது, ஜனத்தின் மேல் மூண்டதுன்னு சொல்லி பார்க்குறோம். கர்த்தருடைய கோபம் வந்ததுனால அவர் தமது சுதந்திரத்தை என்ன செஞ்சுட்டாரு, அருவருப்பாக்கிட்டார். ஏன்னா அவர்களை ஜாதியுடைய கையில் ஒப்பு கொடுத்தாருன்னு சொல்லி பார்க்குறோம். அவருடைய பகைஞர் அவர்களை ஆண்டார்கள்னு சொல்லி பார்க்குறோம். ஏன் அப்படின்னா, அந்த கானான் தேசத்துக்கு வரும்போது 7 விதமான ஜாதிகள் இருந்தாங்க. எபூசியர், கிர்காசியர், பெரிசியர், அம்மோனியர் அப்படின்னு சொல்லி 7 விதமான ஜாதி மக்கள் இருந்தாங்க. ஆனால் அவங்களா என்ன செய்றாங்க, மோசே மற்ற யோசுவா மூலமாக யுத்தம் பண்ணி அவங்க ஜெயத்தை எடுத்து இவங்க 12 கோத்திரத்துக்கும் சீட்டு போட்டு பிரித்து கொடுத்ததை நம்ம பார்க்குறோம். ஆனால் வந்து இவங்க என்ன செஞ்சுட்டாங்க அப்படின்னா, கர்த்தருக்கு விக்கிரகத்தை உருவாக்கி கர்த்தர் கோபம் போட்டதுனால அந்த ஜாதிகளில் அநேகரை அழிச்சு போட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சம் என்ன செய்றாங்க, விட்டு வச்சுருந்தாங்க. அந்தந்த ஜாதிகளில் என்ன செய்றாங்க, இந்த எபூசியர்களை என்ன செய்றாங்க, பட்டணத்தில் நடுவில் தான் குடியிருக்கிறத நம்ம பார்க்குறோம். இப்படிப்பட்ட ஜாதி மக்கள் அங்கே இருந்ததுனால அவங்க என்ன செஞ்சுறாங்க, இப்போ கர்த்தருடைய வார்த்தைக்கு இவங்க கீழ்ப்படியாதனால அவங்க இவங்களை என்ன செய்றாங்க, ஒடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க கை கீழே இவங்க என்ன செய்றாங்க, தாழ்த்தப்பட்டு போயிட்டாங்க. அநேக தடவை அவர்களை என்ன செய்றாங்க, கர்த்தர் விடுவிக்கிறாரு. ஆனாலும் அவங்க கர்த்தருக்கு விரோதமாக என்ன செய்றாங்க, கலகம் பண்ணி தங்கள் அக்கிரமத்தினால் அவங்க என்ன செய்றாங்க, சிறுமைப்படுத்தப்படுறதை பார்க்குறோம். அப்போது அவருடைய கூப்பிடுதலை கர்த்தர் கேட்கும்போது என்ன செய்வார், அவர்களுக்குள்ள இடுக்கத்திலிருந்து கர்த்தர் அவர்களை கண்ணோக்கி பார்த்து அவர்களை என்ன செய்வார், விடுவிப்பார். ஆனால் கொஞ்ச நாட்கள் வச்சுருவாங்க, தம்முடைய கர்த்தர் செய்த உடன்படிக்கை என்ன செய்வாங்க, மறந்துடுவாங்க. அதை நினையாத படிக்கு அவங்க மிகுந்த கிருபையினால் நினைச்சுறாங்க, நினையாத படிக்கு போனதுனால தமது மிகுந்த கிருபையினால் கர்த்தர் அவர்களை நினைத்தருளார். அவர்கள் மேலே மனஸ்தாபடுறாரு. மனஸ்தாபப்பட்டு அவர்களுக்கு என்ன செய்றாரு, இரக்கம் செய்கிறாரு. அப்போ அந்த நேரத்தில் அவங்க என்ன செய்வாங்க, அவர்களை வந்து சிறைப்படுத்த அவருக்கும் அவர்களுக்கு முன்பாக இறங்கும்படி என்ன செய்றாங்க, கெஞ்சுவாங்க. ஜெபிக்கும் போது கர்த்தர் அவர்களை கூப்பிடுதலை கேட்டு ஏன்னா அவங்க வந்து பரிசுத்த நாமத்தை செஞ்சுறாங்க, போற்றுறாங்க, கர்த்தரை துதிக்கிறாங்க, மேன்மை பாராட்டுறாங்க. இப்படி அவங்க எடுத்துறாங்க செஞ்சதுனால கர்த்தர் அவங்க என்ன செய்றாங்க, கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக, கர்த்தர் இன்றைக்கு சோத்திருக்கப்பட கடவர் ஜனங்கள் அப்படின்னு சொல்லி ஜனங்கள் எல்லாரும் ஆமென் அல்லேலூயா அப்படின்லாம் நினைச்சாங்க சொல்வார்களான்னு சொல்லி பார்க்குறோம். இப்படியே அவங்க வழி நடத்தி கொண்டு வந்ததுனால அவங்க என்ன செய்றாங்க, கர்த்தரை துதிக்கிறாங்க. எப்படி துதிக்கிறாங்க? சங்கீதம் 107 துதியின் சங்கீதம். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கர்த்தரை நினைச்சாங்க, துதிக்கிறாங்க. அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதுங்கிறாங்க. சங்கீதம் 106 அல்லேலூயா என்று சொல்லி ஆரம்பிச்சு அல்லேலூயா என்று சொல்லி என்ன செய்து முடிகிறதை நம்ம பார்க்குறோம். இப்போ 107 சங்கீதத்தில் கர்த்தரை துதிக்கிறாங்க. அதில் கர்த்தர் நல்லவர், கிருபை என்றும் உள்ளது, கர்த்தரால் சத்துருவின் கைக்கு நீங்களாக்கி மீட்கப்பட்டு. ஏன்னா அவங்க இது எகிப்துல சத்துருக்கள் கையில் எடுத்துறாங்க, நீங்களாக்கி மீட்கப்பட்டு வந்தாங்க. கானான் தேசத்துல சத்துருக்கள் கையில் மீட்கப்பட்டு வந்தாங்க. இதெல்லாம் அவங்க சொல்றாங்க. கிழக்கிலும் மேற்கிலும் வடக்கிலும் தெற்கிலும் உள்ள பல தேசத்திலிருந்து அவங்க என்ன செய்றாங்க, சேர்க்கப்பட்டாங்க. சேர்க்கப்பட்டவர்கள் அப்படி சொல்ல கடவுள்லாம். எப்படி சொல்லணும்? கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், கிருபை என்றும் உள்ளதுன்னு சொல்லி என்ன செய்யணும், பல தேசத்தில் உள்ளவர்கள் சொல்லணும்னு சொல்லி பார்க்குறோம். அவர்கள் தாபரிக்கும் ஊரை காணாதபடி வனாந்திரத்தில் என்ன செய்றாங்க, அவாந்திர வெளியில பசியால தாகத்தால ஆத்மா தோய்ந்து அலைஞ்சு திரிஞ்சாங்க. அந்த நேரத்தில் அவங்க என்ன செய்றாங்க, கர்த்தரை நோக்கி என்ன செய்றாங்க, கூப்பிடுறாங்க. கர்த்தர் அவர்கள் அவருடைய இக்கட்டுகளிலிருந்து என்ன செய்றாரு, விடுவிக்கிறார்னு சொல்லி பார்க்குறோம். அவர்கள் தாபரிக்கும் ஊருக்கு போய் சேர்றாங்க. சேர்ந்து அங்கே என்ன செய்றாங்க, செம்மையான வழியில கர்த்தர் என்ன செய்றாரு, அவர்கள் வழி நடத்தி கொண்டு விடுறாரு. அப்போ தவனமுள்ள ஆத்மாவே கர்த்தர் என்ன செய்றாரு, திருப்தியாக்குற. யாரெல்லாம் கர்த்தர் மேல் தவனமா இருக்கிறாங்களோ அவங்கள ஆத்மாக்கெல்லாம் திருப்தியாக்குறாரு. யாரெல்லாம் பசியா இருக்கிறாங்களோ அந்த ஆத்மாக்களை நன்மையினால் என்ன செய்றாரு, நிரப்புறாரு அப்படின்னு சொல்லி அவருடைய கிருபை நிமித்தமும் மனுபுத்திரருக்கு அவர் செய்கிற அதிசய நிமித்தமும் அவரை துதிப்பார்களாக சொல்றாங்க. ஏன்னா கர்த்தர் செய்கிற கிருபை ஒன்று, கிருபை இல்லாமல் நம்ம ஒன்றுமே வாழ முடியாது. அதனால கர்த்தர் கிருபைக்காக நம்ம அனுதினம் என்ன சொல்லி கெஞ்சணும். இப்போ சொல்றாரு, அவருடைய கிருபையினாலும் மனுபுத்திரருக்கு அவர் செய்த அதிசயங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் என்ன செய்யணுமா, சொல்லி துதிக்கணுமா சொல்லி பார்க்குறோம். அடுத்தபடியாக பார்க்குறோம், தேவனுடைய வார்த்தைகளுக்கு விரோதமாக யாரெல்லாம் கலக்கம் பண்ணாங்களோ, உன்னதமானவருடைய ஆலோசனை யாரெல்லாம் அசட்டை பண்ணினாங்களோ, அவங்களும் அந்த காலத்துல மரண இருளிலும் வைக்கப்பட்டிருந்து ஒடுக்கத்திலும் இரும்பிலும் அவங்க என்ன செய்றாங்க, கட்டுண்டு என்ன செய்றாங்களாம், கிடைக்கிறாங்களாம். தன்னுடைய வார்த்தைக்கு விரோதமாக கலக்கம் பண்ணி உன்னதமான ஆலோசனை அலசட்டை பண்றவங்கெல்லாம் அந்த காலத்துல மரண இருளில் என்ன செய்து வைக்கப்பட்டிருக்காங்க, ஒடுக்கத்துல இரும்பில் என்ன செய்றாங்க, கட்டுண்டு கிடக்கிறத பார்க்கும். அவருடைய இருதயத்தை அவர் வருத்தத்தால் என்ன செய்றாரு, தாழ்த்துட்டாராம். இருதயத்தை வருத்தத்தால் தாழ்த்துறாரு. சகாயர் இல்லாமல் என்ன செய்றாங்களாம், விழுந்து போயிட்டாங்களாம். அந்த சமயத்துலேயும் அவங்க என்ன செய்றாங்க, தங்கள் ஆபத்துல கர்த்தரை நோக்கி என்ன செய்றாங்க, கூப்பிடுறாங்க. அவங்க இக்கட்டுகளிலிருந்து அவர்கள் என்ன செய்றாரு, விடுவித்தார்னு சொல்லி பார்க்குறோம். 107 சங்கீதம் ஒவ்வொன்றிலையும் அவங்க என்ன செய்றாங்க, கர்த்தரை நோக்கி நோக்கி ஆபத்து வரும்போது கர்த்தரை நோக்கி கூப்பிடுறாங்க. கர்த்தர் இந்த ஆபத்துல உடனே என்ன செய்றாங்க, அவங்களை விடுவிக்கிறார்.
அடுத்தபடியாக அந்த காலத்திலும் மரண இருளிலும் இருந்து அவர்களை வெளிப்பட பண்ணி அவர்கள் கட்டுகளை என்ன செய்வார்? கர்த்தர் அறுத்தார்னு சொல்லி பார்க்குறோம். கர்த்தர் வெண்கல கதவுகளை என்ன செய்றாராம்? உடைக்கிறாராம். இருப்பு தாழ்பாள்களை என்ன செய்றாரு? முறிக்கிறாராம். கர்த்தர் வெண்கல கதவு தாழ்வுகளை என்ன செய்றாரு? உடைக்கிறாரு. இருப்பு தாழ்ப்புகளை முறிக்கிறார். அவருடைய கிருபை நிமித்தமும் மனுபுத்திரருக்கு அவர் செய்த அதிசயங்கள் நிமித்தமும் அவரை என்ன செய்யணும்? துதிப்பார்களாங்கிற கர்த்தர் செய்த கிருபை, மனுபுத்திரருக்கு செய்கிற செய்க அதிசயம் இதெல்லாம் நினச்சிருமா கர்த்தர் சொல்லி கர்த்தரை துதிக்கணுமா. நிர்மூடர் தங்கள் பாதக மார்க்கத்தாலும் தங்கள் அக்கிரமங்களால் நோய் கொண்டு ஒடுங்கி போயிறாங்களாம். நிர்மூடமாக இருக்கிறவங்க தாங்கள் செய்த பாதகம் இல்லை அக்கிரமத்தினாலும் தங்கள் என்ன செய்கிறாங்க? நோய் கொண்டு ஒடுங்கி போனாங்களாம். அவர்கள் ஆத்மா சகல புரோஜனத்தை என்ன செய்தான்? சகல போஜனத்தையும் ஆலோசிக்கிறதாம். நிர்மூடருடைய ஆத்மா விரும்பி என்ன செய்யல? ஒன்றும் நன்மை பெற முடியல. இப்படியாக ஆபத்தில் அடிக்கிறாங்க. கர்த்தர் நோக்கி கூப்பிடுறாங்க. கர்த்தர் அவர்கள் நீங்களே ரட்சிக்கிறார். அவர் தமது வசனத்தை அனுப்ப முடியும் என்ன செய்றாங்க? கர்த்தரை நோக்கி நிர்மூடமாக இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் வச்சுறாங்க கர்த்தரை நோக்கி கூப்பிடுறதுனால கர்த்தர் ஆபத்தில் என்ன செய்றாங்க? கூப்பிடும் போது அவர்களை அதை கேட்டு அவர்களை என்ன செய்றாரு? நீங்களே ரட்சிக்கிறாராம். அவர் தமது வசனத்தை என்ன செய்றாரு? அனுப்பி ஜனங்களை என்ன செய்றாரு? குணமாக்குறார். அவர்களை அழிவுக்கு என்ன செய்றாரா? தப்புவிக்கிறான்னு சொல்லி பார்க்குறோம். அவர்கள் என்ன செய்றாங்க? கர்த்தரையும் அவருடைய கிருபை நிமித்தமும் மனுபுத்திரருக்கு அவர் செய்கிற அதிசயங்கள் நிமித்தமும் என்ன செய்றாங்க? கர்த்தரை துதிக்காங்களாம். சோத்திர பலிகள் என்ன செய்றாங்க? செலுத்துறாங்க. அவருடைய கிரியைகளை என்ன செய்றாங்க? ஆனந்த சத்தத்தோட விவரிப்பார்கள்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அடுத்தபடியாக கப்பலேறி என்ன செய்றாங்க? கடல் யாத்திரை பண்ணுறாங்க. கப்பலேறி கடல் யாத்திரை பண்ணி ஆழத்தில் அவருடைய அதிசயங்களை என்ன செய்றாங்க? காண்கிறாங்க. அவர் கட்டளையிட பெரும் காற்று எழும்புது, அதன் அலைகள் கூட என்ன செய்யுது? கொந்தளிக்க பண்ணுதான். அவர்கள் ஆகாயத்தில் ஏறி ஆழங்களிலிருந்து என்ன செய்றாங்க? இறங்குறாங்க. அவர்கள் ஆத்மா கிளேசத்தினால் என்ன செய்தான்? கரைந்து போகிறதான். வெறுத்தன்னு போல் என்ன செய்கிறாங்களாம்? வந்து தடுமாறுகிறாங்களாம். அவர்களுடைய ஞானம் எல்லாம் மூழ்கி போனதான். அடுத்தபடியாக வெறித்தனை போல அலைந்து தடுமாறினாலும் அவருடைய ஞானமெல்லாம் மூழ்கி போயிட்டான். அந்த நேரத்துலையும் தங்கள் ஆபத்தில் கர்த்தரை நோக்கி என்ன செய்கிறாங்களாம்? கூப்பிடுறாங்களாம். அப்போ கர்த்தர் என்ன செய்றாரு? அவர்களை இக்கட்டுக்கு அவர்களை நீங்களாக்கி மீட்டு ரட்சிக்கிறாராம். அடுத்தபடியாக இது வந்து 4 நேரம் பார்த்துட்டோம். 4 நேரம் அவங்க செய்கிற பாவத்தை நிமித்தம் அதுக்கப்புறம் கர்த்தர்ட்ட என்ன ஆபத்து வந்தானே கர்த்தரை நோக்கி வேண்டுதல் பண்ணுறாங்க. கர்த்தர் அவர்களை விடுவிக்கிறதை நம்ம பார்த்துருக்குறோம். 107வது சங்கீதத்தில் 4 இடத்துல இதே வசனம் வந்துச்சு. அவர் தங்கள் ஆபத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிடுறாங்க, அவங்க கேட்டுல அவர் நீங்களாக்கி ரட்சிக்கப்படுறாங்கன்னு சொல்லி. அப்புறம் கர்த்தர் என்ன செய்றாரு? கொந்தளிப்பு என்ன செய்றாரு? கடலில் கொந்தளிப்பு அமர்த்துறாராம். அது அலைகளை கூட என்ன செய்றாராம்? அடங்க முடியாக்கிறாராம். அங்கே அமைதல் உண்டானதுனால அவர்கள் என்ன செய்கிறாங்களாம்? சந்தோஷப்படுறாங்களாம். தாங்கள் நாடின துறைமுகத்தில் கூட என்ன செய்கிறாங்களாம்? அவர்களை கொண்டு வந்து என்ன செய்கிறாராம்? சேர்க்கிறாராம். அவர்கள் கர்த்தரை அவருடைய கிருபை நிமித்தமும் மனுபுத்திரருக்கு அவர் செய்கிற அதிசயங்களின் நிமித்தமும் என்ன செய்யணுமா? கர்த்தரை துதிக்கணுமா. ஜனங்களில் சபையிலே அவர்களை என்ன செய்யணுமா? உயர்த்தணுமா. ஜனங்களில் சபையில் என்ன செய்யணுமா? அவர் உயர்த்தணுமா. அது மாத்திரமில்லை, மூப்பர்கள் சங்கத்தில் அவர்களை என்ன செய்யணுமா? போற்றணுமா. அவர் ஆறுல என்ன செய்கிறாருன்னா, அவாந்திர வழியாகவும் நீரூற்றுகள் வறண்ட ஸ்தலமாகவும் குடிகளுடைய பொல்லாப்பின் நிமித்தம் செழிப்பான தேசத்தை ஒவ்வொரு உவர் நிலமாக கூட என்ன செய்கிறாராம்? மாற்றுகிறாராம். அவர் அவாந்திர வழியை என்ன செய்கிறாரு? ஒரு தண்ணீர் தடாகமாக்குறாங்களாம். வறண்ட நிலத்தை என்ன செய்றாங்க? ஒரு நீரூற்றுகளாக மாற்றுறாங்களாம். அடுத்தபடியாக பசித்தவர்களை அங்கே என்ன செய்கிறாராம்? குடியேற்றுகிறாராம். அங்கே அவர்கள் குடியிருக்கும் நகரத்தை என்ன செய்கிறாராம்? கட்டுறாருன்னா வயல்களை உண்டாக்கி அதை என்ன செய்றாரு? விதைக்க வைக்கிறாரு. திராட்சை தோட்டத்தை என்ன செய்றாரு? நாட்டுறாரு. அப்படி அந்த திராட்சை தோட்டம் அவங்களுக்கு நல்ல வரத்துள்ள பலன் நினைச்சு தான் கொடுத்து தான். இப்போ கர்த்தர் அவர்கள் என்ன செய்றாரு? ஆசீர்வதிக்கிறார். அவங்க மீதியும் என்ன செய்றாங்க? இஸ்ரவேல் ஜனங்கள் பெருகிவே இருக்கிறாங்க. அவருடைய மிருக ஜீவன்கள் குறையாது இருக்கப்படுறார். அவருடைய மிருக ஜீவன் கூட குறையாது இருக்கப்படி எல்லாமே என்ன செய்றாங்க? ஆசீர்வதிக்கிறாராம். ஆசீர்வதிக்கிறாராம். மிகுதியும் பெருகவும் என்ன செய்கிறாங்களாம்? செய்கிறாங்களாம். அவருடைய மிருக ஜீவனங்கள் எதுவுமே என்ன செய்யலாம்? குறையாது இருக்க பண்ணாராம். அடுத்தபடியாக பின்பு அவர்கள் இடுக்கத்தினாலும் ஆபத்தினாலும் துயரத்தினாலும் குறைப்பட்டு தான் என்ன செய்கிறாங்க? தாழ்வடைகிறாங்கன்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். பின்பு பிரபுக்கள் மேல் இகழ்ச்சியை வர பண்ணுறாராம். வழியில்லாத அவாந்திர வெளியில் அவர்கள் என்ன செய்கிறாராம்? திரிய செய்கிறாராம். ஆனால் எளியவனையோ குப்பையிலிருந்து எடுக்கிறாரு. எளியவனை குப்பையிலிருந்து எடுத்து உயர்ந்த அடைக்கலத்தை என்ன செய்றாரு? வைத்து அவர்கள் வம்சங்களெல்லாம் என்ன செய்றாரு? மந்தை போல ஆக்குறாராம். அடுத்தபடியாக உத்தமர்கள் அதை கண்டு என்ன செய்வாங்களாம்? மகிழ்வாங்களாம். நியாயக்கேடெல்லாம் நன்மையால் என்ன செய்யுமா? மூடும். எல்லா ஞானவானும் அவன் இவைகளை கவனிக்காது இருக்க கடவுள்னு சொல்லி பார்க்குறோம். ஞானவான்கள் கர்த்தருடைய கிருபைகளை என்ன செய்வாங்களாம்? உணர்ந்து கொள்வாங்களாம். அடுத்தபடியாக சங்கீதம் 108, தாவீதின் சங்கீதமாக பாட்டு என்ன பாடுறாருன்னா, தேவனே என் இருதயம் என்ன செய்யுது? ஆயத்தமாக இருக்குது. நான் அதிகாலையில் நினச்சி விழிப்பேன். இருதயம் ஆயத்தமாக இருக்கிறது. நான் அதிகாலையில் நினச்சி நான் விழிப்பேன். கர்த்தாவே, ஜனங்களுக்குள்ளே நான் நினச்சுவேன், உம்மை கீர்த்தனை பண்ணுவேன், உம்மை துதிப்பேன். ஜாதிகளுக்குள்ளே நினச்சுவேன், உமது நாமத்தை நினச்சுவேன், நான் கீர்த்தனை பண்ணுவேன்னு சொல்கிறார். அடுத்தபடியாக இந்த கிருபை வானங்களுக்கு மேலாக நினச்சது இருக்குது. உங்களுடைய சத்தியங்கள் மேகமண்டலம் பரியந்தவரை எட்டியிருக்கிறது. அதனால தேவனே, வானங்களுக்கு மேலாக நீர் என்ன செய்ய உயர்ந்துரும், உமது மகிமை பூமி அனைத்து மேலும் உயர்ந்திருப்பதாக சொல்றார். அடுத்தபடியாக அவர் பூமியை அவர் கர்த்தர் என்ன செய்றாரு?
உமது பிரியர் விடுவிக்கப்படும் பொருட்டு உமது வலது கரத்தினால் ரட்சித்து எங்கள் ஜெபத்தை கேட்டருளுன்னு சொல்கிறார். ஏன்னா தாவீது சங்கீதம் மாதிரி பாட்டு, தேவனே இருதயம் ஆயத்தமாக இருக்குது, நான் பாடி உண்மை கீர்த்தனம் பண்ணுவேன் சொல்லிட்டு சொல்கிறாரு. வீணையே சுரமிடர்னா அவர்கிட்ட நிறைய மியூசிக் உண்டு. அது வீணையே சுரமண்டில நீங்களாம் விழிங்க, நான் நினச்சிவேன், நான் அதிகாலையில் விழிப்பேன், நீங்கள் உங்கள் பாடல்களை போட்டுகிட்டே இருங்க, நான் அதிகாலையில் விழிப்பேன்னு சொல்லி சொல்கிறார். அதான் தேவனே வானங்களுக்கு மேலாக நீர் உயர்ந்துடும், உமது மகிமை பூமி இனத்தின் மேல் உயர்ந்திருப்பதாக உமது பிரியர்களாக விடுவிக்கப்படும் போது உமது வலது கரத்தினால் என்ன செய்ய ரட்சியும், எங்கள் ஜெபத்தை என்ன செய்யும் நீ கேட்டுடலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படின்னா தேவன் பரிசுத்தத்தை கொண்டு எழுச்சுறாராம், விளம்புறாராம். ஆகியால் நான் களி கூறுவேன், சீக்கிரமே பங்கிட்டு சுக்கத்தில் பள்ளத்தாக்கு நினச்சுவேன், நான் அளந்து கொள்வேங்கிறார். அடுத்தபடியாக கீலேயாத் என்ன மனாசே என்னுடையது, மனாசேயும் என்னுடையவர், ஆனால் எப்ராஹிம் என் தாயின் பிறனாக இருக்கிறான். சீக்கிரமே என்ன செய்வேன், நான் பங்கிட்டு சுக்கத்தில் பள்ளத்தாக்கு நினச்சுவேன், அளந்து கொள்வேங்கிறார். அடுத்தது கீலேயாத் என்னுடையது, மனாசே என்னுடையது, எப்ராஹிம் என் தலையுடைய பலன், யூதா என் நியாயப்பிரமாணிகன்னு சொல்லிட்டு மோவாப் என் பாத பாத்திரங்கிறார். மோவாப் என் பாத பாத்திரம், ஏதோமின் மேல் என் பாதரட்சை நினச்சி எழிவேன், பெலிஸ்தர்கள் மேலே நினச்சுவேன் நான் ஆர்ப்பரிப்பேன், அரணான பட்டணத்துக்குள்ள நினச்சுவேன் என்னை நடத்தி கொண்டு போகவன் யார் அப்படிங்கிறார். ஏதோ மட்டும் எனக்கு வழிகாட்டுகிறவர் யார் அப்படிங்கிறார். எங்கள் சேனைகளோட புறப்பட்டமாக இருந்த தேவரீர் அல்லவாங்கிறார். எங்களை தள்ளி விட்டிருந்த தேவரீர் அல்லவாங்கிறார். இக்கட்டில் எங்களுக்கு என்ன செய்யும், உதவி செய்யும். மனுஷனுடைய உதவி எங்களுக்கு என்னது விருதாங்கிறாரு. இதா தேவனாலே நாங்கள் செய்வோம், பராக்கிரமம் செய்வோம். அவர் தான் எங்களுக்கு சத்துக்கள் என்ன செய்வார், எங்களுக்கு காலின் கீழே மிதித்து போடுவார்னு சொல்கிறார். அடுத்தது சங்கீதம் 109 109 என்ன சொல்கிறாருன்னா, தாவீது தான் சங்கீதம் தான் என்ன சொல்கிறாரு, நான் துதிக்கும் தேவனே நீர் மௌனமாக என்ன செய்யும் இராதையுங்கிறார். நான் துதிக்கும் தேவனே என் மேல் என்ன செய்ய என் மௌனமாக இராதையும் சொல்கிறார். ஏன்னா துன்மார்க்கனுடைய வாயும் கபட்டு வாயும் எனக்கு விரோதமாக திறந்திருக்கிறதுங்கிறார். யார்? நீதிமானுக்கு விரோதமாக துன்மார்க்கனுடைய வாயும் கபட்டு வாயும் என்ன திறந்திருக்கிறதா. கள்ள நாவினால் என்ன செய்கிறாங்க, கள்ள நாவினால் என்ன செய்கிறாங்க, என்னோட பேசுகிறாங்கங்கிறார். அந்த பகை உண்டாக்கும் வார்த்தைகளால் எங்களை என்ன செய்கிறாங்க, சூழ்ந்து கொள்கிறாங்க. குற்றம் இல்லாமல் எனக்கு விரோதமாக என்ன செய்கிறாங்க, போர் செய்கிறாங்க. நான் வந்து எவ்வளவோ சிநேகம் அவங்க மேலே பாராட்டி பார்க்குறேன், ஆனால் எனக்கு வந்து அவங்க பண்ணுற சிநேகத்துக்கு பதிலாக என்ன செய்கிறாங்க, என்னை ஜெபம் பண்ணி கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அது என்னை சிநேகத்துக்கு பதிலாக என்னை விரோதிக்கிறாங்க, நானும் என்ன செய்கிறேன், ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறேங்கிறாரு. நன்மைக்கு பதிலாக எனக்கு என்ன செய்கிறாங்க, தீமை செய்கிறாங்க, என் சிநேகத்துக்கு பதிலாக என்ன செய்கிறாங்க, என்னை வந்து விரோதிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறார். அடுத்தபடியாக அவனுக்கு மேலாக துஷ்டன் என்ன செய்வான், வைக்கணுமா, அவன் வலது பக்கத்தில் என்ன செய்வானா, நிற்பானான். ஆனால் நியாயத்திற்கு படும்போது வந்து குற்றவாளியாக ஆகுவானா, அவன் ஜெபமும் பாவமாக கடவுள்னு சொல்லி பார்க்குறோம். அவன் நாட்கள் கொஞ்சமாக கடவுதான், அவன் உத்தியோகஸ்தர்கள் வேறொரு பெற கடவுங்கிறார். அவன் பிள்ளைகள் திக்கற்ற பிள்ளைகளும் மனைவி விதவையுமாக கடவுள். அவள் பிள்ளைகளை அலைந்து திரிஞ்சு என்ன செய்கிறாங்க, பிச்சை எடுக்கிறாங்க, தங்கள் பாழான வீடுகளிலிருந்து ரத்தங்கிறார்கள்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அடுத்ததான் விதமாக ராகத்திலிருந்து ஒப்பிக்கப்பட்ட தாவீதின் சங்கத்தில் இப்படி சொல்கிறார். துதிக்கும் தேவனே மௌனமாயிராதைன்னு சொல்கிறாரு. எனக்கு பகைக்கு உண்டாக வார்த்தைகளை யாரெல்லாம் பேசுகிறாங்களோ அவங்கள என்னை விட்டு விலக்க வைங்கன்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட துன்மார்க்கர்கள் எப்படி துன்மார்க்கர்கள் என்ன செய்கிறாங்க, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாக நினச்சக்கூடாது, பாவம் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறார். அப்படியே அவங்க வந்து செஞ்சால் அந்த நியாயத்திற்கு விசாரிக்கிற நாட்களில் அவங்க செய்கிறது பாவமாயிருமா. அதனால் அவங்கக்கிட்ட நாட்கள் கொஞ்சமாகும். அவங்க உத்தியோகஸ்தர்கள் என்ன செய்கிறாங்க, வேறொரு பெருமைப்படுவான். அவர் பிள்ளைகள்லாம் என்ன செய்கிறாங்க, திக்கற்றவர்களும் அவர் மனைவி என்ன செய்கிறாங்க, விதவையுமாக இருப்பாங்கிறார். அவர் பிள்ளைகள் அலைந்து திரிஞ்சு பிச்சை எடுப்பாங்கன்னு சொல்கிறார். அதனால் இப்படிப்பட்ட காரியங்களுக்கு நம்ம ஈடுபடாதபடி, கர்த்தரை மறக்காதபடிக்கு, நம்ம யாரை வெறுக்காதபடிக்கு இருப்போம். கர்த்தர் தான் நம்மளை ஆசீர்வதிப்பாராக.